ஒருவேளை முனி பார்ட் ஃபைவா இருக்குமோ? திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ரெண்டாவது ரயில்வே கேட் பக்கத்துல காந்தி ரோடு ரெண்டாவது தெரு. குடியிருப்புகளும் கடைகளும் அதிகமா இருக்கிற பகுதி. இந்த வழியில பூ மார்க்கெட், மளிகை கடை, பேருந்து நிலையம்னு எக்கச்சக்கமான கடைகள் இருக்கு. பொதுமக்களும் அதிகம் புழங்கக்கூடிய பகுதி இது. இந்த பகுதியில பழனிசாமியார் அப்படிங்கிறவரு வாடகைக்கு கடை ஒண்ணு எடுத்து அதுல பில்லி சூனியம், திருஷ்டி கழிக்கிறது, தோஷம், மந்திரம் சொல்றது, தாயத்து கட்டுறது மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில ஒரு பெண்ணோட உடலுக்குள்ள பேய் இருப்பதாக அந்த பெண்ணோட சொந்தக்காரங்க இவர்கிட்ட கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்கள சோதிச்சு பார்த்த பழனிசாமியார் உள்ள ஆண் பேய் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு பீடி, சிகரெட், சாராயம், பிரியாணின்னு எக்கச்சக்கமா வாங்கி கொடுத்து நடு ரோட்ல உட்கார வச்சு பேய் ஓட்ட ஆரம்பிச்சிருக்காரு.
நான் யார் சொத்துக்கும் ஆசைப்பட மாட்டேன்டா.
ம் அப்படி ஏன்டா இந்த அம்மா வந்து பிடிச்சுன்னுக்குற?
எவனாலும் போய் கேட்க மாட்டேன் நானு.
அத்தனை சொத்துக்கு ஆசைப்படாத ஏன் இந்த அம்மா வந்து பிடிச்சுன்னுக்குற? அத்தை பொண்ண உன் பொண்டாட்டியாண்ட போக வேண்டியதான்டா, ஏன்னா அத்தை பொண்டாட்டியாண்ட வந்த?
இல்ல.
அந்த பெண்ணும் தலைவிரி கோலத்துல பீடிய குப்பு குப்புன்னு பிடிக்க பழனிசாமியார் தன்னுடைய மேஜிக்கல் வித்தையெல்லாம் காமிச்சு நடு ரோட்ல பேய் ஓட்டியிருக்காரு. இதை பார்த்த பொதுமக்களும் பெண்களும் அச்சத்துல பயந்து ஓடி இருக்காங்க. இப்படி பொதுமக்களை பீதி அடைய வைக்கிற அந்த பழனிசாமியார் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த பகுதி மக்கள் தெரிவிச்சிட்டு வராங்க.